பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எசேக்கியேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய நம்மை துக்கப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரியம் என்னவென்று சொன்னால் தாமதம். காரியங்கள் தாமதிப்பது, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் தாமதிப்பது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறதான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்த பல வருஷங்களாயிருக்கும், ஆனால் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லை என்றதான ஆதங்கம் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அன்பான பிள்ளைகளே, ஒரு குறிப்பிட்ட வாக்குத்தத்தங்களுக்காக நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நாம் சோர்ந்து போவதுண்டு. அன்பான பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், இனி என் வார்த்தைகளில் ஒன்று கூட தாமதிப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, சில நேரத்திலே கர்த்தருடைய தாமதம் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கர்த்தர் தாமதத்தை அனுமதிப்பதுண்டு. உதாரணமாக நாம் பார்க்கும் பொழுது எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நடப்பதற்கு பல சந்தர்ப்பங்களிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே பல தாமதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது எழுபத்தி ஐந்து வயதுல கர்த்தர் அவருக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆனால் உடனடியாக நடந்ததா என்று சொன்னால் இல்ல. அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுவதற்கு, நிறைவேற ஆரம்பிப்பதற்கே இருபத்தி ஐந்து வருஷங்கள் பிடித்தது. அன்பான பிள்ளைகளே, அப்போ இருபத்தி அஞ்சு வருஷம் அவருடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு போராட்டம் இருந்தது. அவர் கூட ஒரு கட்டத்துல சோர்ந்து போகிறார். அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு பிள்ளை பிறக்குமா என்று சொல்லி அவர் சோர்வோடு கூட ஆண்டவர் ஆண்டவரோடு கூட பேச ஆரம்பித்தார். ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, நான் சொன்னதை நிச்சயமா உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் அவருக்கு சொன்னார். அன்பான பிள்ளைகளே, ஆபிரகாம் சோர்ந்து போன பொழுதெல்லாம் கர்த்தர் அவருடைய வாக்குத்தத்தத்தை ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தார். என்ன நடந்தது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே? கடைசியிலே ஆபிரகாம் சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போனாலும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் அதை செய்து முடித்தார் ஆபிரகாமின் வாழ்க்கையிலே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்கு நூறு வயசுல பிள்ளையை கொடுத்தாரு. எனக்கு எங்க பிள்ளை பிறக்க போகுதுன்னு நினைத்து கொண்டிருந்த மனுஷனுக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளையை கொடுத்தார். அந்த பிள்ளையின் மூலமாக கர்த்தருடைய சந்ததியை அபரிமிதமாய் ஆண்டவர் ஆசீர்வதித்தார்.
அன்பான பிள்ளைகளே, கர்த்தர் அனுமதிக்கிற சில தாமதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நன்மைக்காக இருக்கும். எதற்காக? நம்மை அதற்கென்று தயார்படுத்துவதற்காக, அந்த ஆசீர்வாதத்தினுடைய மேன்மையை நமக்கு உணர்த்துவதற்காக கூட சில நேரத்துல கர்த்தர் தாமதத்தை அனுமதிப்பதுண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில எந்தெந்த நன்மை தாமதப்பட்டிருந்தாலும் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், இனி என்னுடைய வார்த்தைகள் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை உன்னுடைய வாழ்க்கையிலே. மகனே, மகளே, இதுவரைக்கும் தாமதங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் இனி என் வார்த்தைகள், நான் உனக்கு வாக்கு பண்ணின வார்த்தைகள் ஒன்றும் இனி தாமதிப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் இடத்துல சொல்லுகிறார், என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே வார்த்தையை கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை அவர் தீவிரமாய் நிறைவேற்றப் போகிறார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் தீவிரமாய் நிறைவேற்றப் போகிறார். உங்கள் வாழ்க்கையிலே இதுவரைக்கும் நன்மை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதை உங்கள் சொந்த கண்கள் காணப்போகிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். என் வார்த்தைகள் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் தாமதித்துக் கொண்டிருந்ததான நன்மைகள் இயேசுவின் நாமத்தினால தாமதித்துக் கொண்டிருந்த வாக்குத்தத்தங்கள் ஆண்டவரே துரிதமாய் நடப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற தேவன் சீக்கிரத்தில் நன்மை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தீவிரமாய் நிறைவேறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், இனி தாமதம் இல்லாமல் உம்முடைய வார்த்தைகளை நீ நிறைவேற்றப் போகிற உம்முடைய கிருபைக்கா ஸ்தோத்திரம் ஐயா. இதுவரைக்கும் உம்முடைய பிள்ளைகள் நன்மைகளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இனி வருகிற நாட்களிலே ஆண்டவரே நீர் உம்முடைய வார்த்தைகள் நிறைவேற்றுவதை நினைத்து உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பூரித்து போக போறாங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த போறாங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில் நீர் செய்ய போகிற எல்லா காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய காரியங்கள் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.